போலீஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டும் ஒரு ஆணையோ பெண்ணையோ வந்து அடிக்க உரிமை கிடையாது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் வந்து பொதுமக்களை எக்காரணம் கொண்டும் ஜாதி பேரை சொல்லியோ மத பேரை சொல்லியோ அநாகரிகமான முறையில வந்து யாரையுமே வந்து போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும் பப்ளிக் பிளேஸா இருக்கட்டும் எங்கேயுமே வந்து திட்ட ரைட்ஸ் கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெண் குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் எக்காரணம் கொண்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அதாவது கொண்டு வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. இதுல ஒரு சில கேஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து விசாரிக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் பண்ணணும். அது மட்டும் இல்லாம யாராக இருந்தாலும் அவங்க பணக்காரங்களா இருக்கட்டும் ஏழையா இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே பாத்தீங்க அப்படின்னா அவங்கள மிகவும் கண்ணியத்தோட மட்டும்தான் நடத்தப்படணும், அவங்களுக்கு உண்டான மரியாதையுமே வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லுது, ஹை கோர்ட்டும் சொல்லுது, ஹியூமன் ரைட்ஸுமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி காவல்துறையில சக காவலர் யாராவது தப்பு பண்றாங்க அப்படின்னா உடன் இருக்கக்கூடிய காவலர் அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா இது தப்பு, இது பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்து சுட்டி காட்டணும். அது மட்டும் இல்லாம தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதுதான் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சக அதிகாரி அந்த தண்டனையை வாங்கி கொடுக்கும் போது மட்டும்தான் அடுத்து இருக்கக்கூடிய தப்பு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய காவல் அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா பயப்பட செய்வாங்க. அதே மாதிரி ஒரு கேஸ் ஸ்டேஷனுக்கு வருது அப்படின்னா அந்த கேஸ்ல உண்மைத்தன்மை என்ன, சயின்டிபிக் ரிலேட்டடா வந்து எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி குற்றவாளியை வந்து கோர்ட்ல வந்து சமர்ப்பிக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லுது, சென்னை ஹைகோர்ட்டும் சொல்லுது, அது மட்டும் இல்லாம ஹியூமன் ரைட்ஸுமே வந்து சொல்லுது. ஸோ இது தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.